நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது காரிமங்கலம் மற்றும் மரண்டல்லி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட கிருஷ்ணகிரி, தருமபுரி, தேன்கனிக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மிக பரவலாக தீவிரமான மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது மரண்டல்லி மற்றும் காரிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட அந்த இடங்களில் அவற்றை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளிலும் இன்று மழை மேகங்கள் திரளாக பதிவாக தொடங்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கீரனூர் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அன்னவாசல், வீராப்பட்டி, இழுப்பூர், அதே போல பார்த்தீங்கன்னா விராலிமலை சுற்று வட்டார பகுதிகள், தோகைமலை சுற்று வட்டார பகுதிகள், குளுமானி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது நான் மேற்குறிப்பிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக தோகைமலை, அதே போல் பஞ்சப்பட்டி, விராலிமலை, கீரனூர், இழுப்பூர், அன்னவாசல், புதுக்கோட்டை, திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள் இவைகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளிலும், அரியலூர் பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும், பெரம்பலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும், ஏரையூர், சிறுவாச்சூர், ஈசனை, அன்னமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இப்பொழுது நேரம் மாலை 5:25 மணியாகிறது. இப்போதான் அந்த குரல் பதிவை நான் பகிர தொடங்கி இருக்கிறேன். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களின் உதவியுடன். அதே போல செட்டிக்குளம் மற்றும் பாடலூர் பகுதிகளிலும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் கூட நீண்ட நெடிய நேரமாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வேலூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். திருப்பத்தூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்து ஆங்காங்கே பதிவாகி வந்தது. தற்போது ஜவ்வாது மலை பகுதிகளில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது. காஞ்சிபுரம், திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நம்ம ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில், குறிப்பாக அரக்கோணம், காவேரிப்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் இருக்குது. இவைகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இவை போக தென் உள் மாவட்டங்களில், ஏன்னா இந்த பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம், இன்று மதுரை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. மதுரை நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அலங்காநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளில், சமயநல்லூர், சோழவந்தான், செங்கானூரணி, வாடிப்பட்டி மாதிரியான இடங்களில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. அதுலேயும் குறிப்பாக அலங்காநல்லூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், அந்த காலவூர் இதெல்லாம் வந்து இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது, அலங்காநல்லூர் பக்கத்தில். ஏன்னா ஒரே பெயர்லேயே பல ஊர்கள் இருக்கும் பல இடங்களில். ஸோ அழகர் கோயில், அதே போல் நாயக்கன்பட்டி, உக்காலப்பட்டி, லக்ஷ்மிபுரம், அதே போல் உப்பாடப்பட்டி, இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அலங்காநல்லூருக்கும் மேலூருக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வலுவான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மதுரை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மாநகரின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். மேலூர், நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். அதே போல் உசிலம்பட்டி, மேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களிலும் மழை பதிவாகி கொண்டிருக்கக்கூடும். இவை தவிர்த்து விருதுநகர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், அதாவது இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், எதிர்பார்த்த அளவுக்கு மழை பதிவாகலை. இன்றைக்கி வந்து விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். விருதுநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் பந்தல்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது விருதுநகர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மயிட்டான்பட்டி, அதே போல் அங்கே ஒரு உசிலம்பட்டின்னு ஒரு சிறிய ஒரு பகுதி ஒன்று இருக்குது. மதுரை மாவட்ட உசிலம்பட்டி கிடையாது, அது வேறு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த விருதுநகருக்கு நெருக்கத்தில் நிறைய இடங்கள் இருக்குது. சத்திரா ரெட்டியாப்பட்டி, அதே போல் வரலோட்டி, வழுக்கலோட்டி, ஸோ அந்த மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது, நிறைய கிராமிய பகுதிகள் இருக்குது. ஸோ விருதுநகருக்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி வருகிறது. அதே இங்கே நான் பதிவு பண்ணிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே போல் திருப்பத்தூர் பகுதிகளில், திருப்பத்தூர் மாவட்டத்தில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் என்பது வேறு. திருப்பத்தூர் பகுதி நம்ம சிவகங்கை மாவட்ட பகுதி. ஸோ சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். இப்போயே புதுக்கோட்டை திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பெரம்பலூர் அரியலூர் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம ஜவ்வாது மலை பரப்புக்கு வருவோம். இப்போ ஜவ்வாது மலை பகுதிகளை பொறுத்தவரையில் பட்டறைக்காடு வனப்பகுதிகள், கண்ணமங்கலம் வேலூர் சுற்றுவட்டார பகுதிகள், அடுக்கும்பாறை சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் அதற்கு நெருக்கத்தில் வேலூருக்கு நெருக்கத்தில் அரியூர் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் சத்துவாச்சேரி சுற்றுவட்டார பகுதிகள், மேல் விஷரம் மற்றும் வேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். இவை தவிர்த்து காவேரிப்பாக்கம், அரக்கோணம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் தக்கோலம், புல்லாலூர், கிளாந்துறை மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கொஞ்சம் வலுவான மழை மேகங்களாகவே அவை இருக்கிறது. ஸ்ரீபெரும்புத்தூர், சோளிங்கர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் கொஞ்சம் உக்கிரமான மழை மேகங்களும் இருக்குது. நீங்கள் யாராவது நான் மேற்குறிப்பிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதி நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் செஞ்சி மற்றும் முட்டட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, இப்போ நம்ம நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி. அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும்போது புதுச்சேரி மாவட்டத்திற்கும் ஒரு அட்வான்டேஜ் இருந்ததுன்னா மேபி புதுச்சேரி மாவட்டத்துக்குள்ளே அது பூந்து மழை பொழிவை கொடுக்கலாம். அதற்கான பாசிபிலிட்டிஸ் என்பது இருக்கிறது மழை மேகங்களை பொறுத்தவரையில். ஸோ கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் பதிவாகக்கூடிய மழை என்பது already expected one, it will smash. அதாவது எப்படி சொல்கிறதுனா சில இடங்களில் அது மிக கனத்த மழையாகவும் இருக்க அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இப்போ அப்கமிங் ஹவர்ஸில் நம்ம சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி நம்ம இந்த பகுதிகள், அதாவது நம்ம என்ன சொல்கிறது, இப்போ சொல்லியிருந்தேனுங்க திருவண்ணாமலை மாவட்டத்தை, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை, அதே போல் நம்ம இந்த விழுப்புரம் மாவட்டத்தின் சில இடங்களையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அங்குமிங்குமாக அந்த மழையானது பதிவாகும். ஸோ அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த காணொலியில் நான் பகிர்ந்திருக்கிறேன் இல்லையா சில பகுதிகள், அந்தந்த பகுதிகளில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கனாக்கா அவங்கள்ட்ட அந்த நிலவரத்தை கேட்டு இங்கே பகிருங்க. கருத்துரை பகுதியில் அது பிறருக்கும் உபயோகம் உள்ள ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி இல்லை நீங்களே அங்கே இருக்கீங்க, அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கும் போது உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லைனா கூட உங்களது பகுதியில் என்ன கண்டிஷன்ஸுங்கிறத எங்கள் கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான நிகழ்நேர தகவல்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு இடையே இடையே சில மணி நேரங்களுக்கு ஒரு முறை வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.